Non Stop News Tamil இல் இந்த வாரம் சினிமா திரை விமர்சனத்தில் நாம பார்க்க போகிற படம் ரூட் நம்பர் 17. 30 வருடங்களுக்கு முன்பு ஆரம்பித்த ஒரு பாதை தற்போது மூடப்பட்டுள்ளது. இந்த பாதையில் வலு கட்டாயமாக நுழைந்தவர்கள் எல்லாம் அன்று இரவே மரணத்தை தழுவுகிறார்கள். இதன் பின்னணியில் நெஞ்சை உருக்கும் காரணம் ஒன்று உள்ளது. இதனிடையே முன்னாள் அமைச்சர் குருமூர்த்தியின் மகன் கார்த்திக் தன் காதலி அஞ்சனாவோடு தென்காசி பகுதியில் உள்ள ஒரு காட்டுப்பகுதிக்கு டேட்டிங் செல்கிறார். காட்டுப்பகுதியில் போகும்பொழுது வழியில் ஒரு பிரிவில் மாலை 6 மணிக்கு மேல் போகாதீர்கள் என்று அறிவிப்பு பலகை ஒன்று ரூட் நம்பர் 17 பாதையில் உள்ளது. அவர்களை தொடர்ந்து அதை படித்தும் பயணிக்கிறார்கள். அப்பொழுது இருட்டில் அவர்களை ஒரு உருவம் தாக்குகின்றது. கண் விழித்து பார்த்தால் ஒரு குகையில் இருவரும் தாக்கப்பட்டிருப்பதை உணர்கிறார்கள். அப்பொழுது எதிரில் அந்த உருவம் வருகின்றது. பரட்டை தலைமுடியும் தாடியும் பயமுறுத்தும் பார்வையுடன் அவர்களை முன் பாய்ந்து காதலனை தாக்குகின்றான் ஜித்தன் ரமேஷ். அந்த குகையில் அவர்களை எதற்காக சிறைப்பிடித்தான் என்று யாருக்கும் தெரியாத நிலையில் காதலனும் அவரது காதலியும் தப்பிக்க முயல்கிறார்கள். இப்பொழுது இருவரையும் கொலை வெறியுடன் தாக்கி குகைக்குள் தள்ளிவிடுகின்றான் ஜித்தன் ரமேஷ். கார்த்திக் குகையில் உள்ள ஒரு கல்லில் மோதி ரத்த வெள்ளத்தில் மயங்கி விழுகின்றான். இவர்கள் இருவரும் காணாமல் போன தகவல் அறிந்து இன்ஸ்பெக்டர் முகமது மற்றும் கான்ஸ்டேபிள் விக்னேஷ் அவர்களை தேடி செல்கிறார்கள். ரூட் நம்பர் 17 பாதையில் சென்ற இருவரும் இருட்டிவிட்டதால் வீடு திரும்பி செல்கிறார்கள். இரவில் குழப்பத்தில் இருந்த இன்ஸ்பெக்டர் மீண்டும் முகமது அவர்கள் தனியாக புறப்பட்டு ரூட் நம்பர் 17 பாதையில் பயணிக்க செல்கிறார். அவரும் தாக்கப்பட்டு குகையில் அடைக்கப்படுகின்றார். இந்நிலையில் காணாமல் போன கார்த்திக், அஞ்சனா இன்ஸ்பெக்டர் முகமதுவை தேடி கான்ஸ்டேபிள் விக்னேஷ் பயணிக்கும் பொழுது நிருபர் நடராஜன் மூலம் 30 வருடங்களுக்கு முன் பொறியாளர் ஜான் பிரெடி, அதாவது ஜித்தன் ரமேஷ், ரூட் நம்பர் 17 பாதையில் குடும்பத்துடன் கொல்லப்பட்ட விவரத்தை அவர் பார்வையில் கூறுகின்றார். இந்த கொலை சம்பவத்தில் இருந்து மட்டும் தப்பித்து விட்டதாக சொல்கிறார் ஜித்தன் ரமேஷை. 30 வருடங்களாக காட்டில் மிருகங்கள் மத்தியில் போராடி வளர்ந்து தன் அப்பாவையும் அம்மாவையும் கொன்றவர்களை பழிவாங்க மகன், அதாவது ஜித்தன் ரமேஷ், இப்பொழுது அவர்களை கடத்தி இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. மீண்டும் அவர்களை தேடி காட்டுக்குள் செல்கிறார் கான்ஸ்டேபிள் விக்னேஷ். மயங்கி விழுந்த காதலன் என்ன ஆனார்? பொறியாளர் ஜித்தன் ரமேஷ் கொலைக்கும் முன்னாள் மந்திரி குருமூர்த்திக்கும் என்ன தொடர்பு? கான்ஸ்டேபிள் விக்னேஷ் அஞ்சனா மற்றும் இன்ஸ்பெக்டர் முகமதுவை கண்டுபிடித்தாரா என்பதுதான் மீதி கதை. அனைவரும் சிறப்பான பங்களிப்பை வழங்கி திரைக்கதைக்கு விறுவிறுப்பை கூட்டியுள்ளனர். குறிப்பாக அஞ்சு ஓடியா நடிப்பு அற்புதம். படம் முழுவதும் அழுக்கு படிந்த உடலோடு நடித்திருப்பதோடு விழுவதும் ஓடுவதும் அடி வாங்குவதும் என அவரது உழைப்பு திரையில் தெரிகின்றது. ஒரு சஸ்பென்ஸ் நிறைந்த சூழலை உருவாக்கி உணர்ச்சிகரமான திரைக்கதையில் மர்மத்தை சமநிலைப்படுத்தி விறுவிறுப்பாக காட்சிப்படுத்தியுள்ளார் இயக்குனர் அபிலேஷ் ஜி தேவன். மொத்தத்தில் நேனி என்டர்டெயின்மெண்ட்ஸ் தயாரித்துள்ள ரூட் நம்பர் 17 விறுவிறுப்பான ஆக்ஷன் பேக் த்ரில்லர் மூவி.